இப்போ ஆரம்ப காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் art drawing பண்ணுவேன். நான் ஏன் இன்ட்ரெஸ்ட்டே எடுத்துக்கல. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சு. நான் வந்து ஒரு சின்ன ஒரு தப்பால் வந்துட்டு ஜெயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அப்போது வந்துட்டு நான் ஜெயிலுக்கு போன உடனே அங்கே எனக்கு ஒரு இன்சிடெண்ட்டு வந்து நடந்த உடனே ஒரு 4 மாதம் வந்து நான் உள்ள விசாரணை கைதியாக இருந்தேன். அப்போது வந்துட்டு நம்மளோட ஃபேமிலியை பற்றி எனக்கு சிந்தனை அதிகமாக ஓடிட்டு இருந்துச்சு. அங்கே ஜெயிலுக்குள்ளே கிடைக்கிற பொருள் கறி துண்டு, சாக் பீஸு, pencil அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த pencil இதெல்லாம் கிடைக்கும்போது எடுத்து நான் வாலில் பிக்சர்லாம் வரைய ஆரம்பித்தேன். அப்போது வந்து பேப்பர் கட்டிங்லாம் வந்துச்சு. நியூஸ் பேப்பர் கட்டிங்கில் அதில் இருக்கிற பிக்சர்ஸை பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம வரையணும் அப்படின்னும் போது அதை வரைஞ்சிட்டு இருக்கும்போது எனக்கு என்னென்னா, எல்லோரும் செய்கிறத நம்ம செய்யக்கூடாது, டிஃப்ரெண்ட்டாக செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேங்க. வெளியில் போயிட்டு நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டேன். வித்தியாசமாக ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு. அப்புறம் நமக்கு வெளியில் வந்த உடனே எனக்கு வந்து இந்த art இருக்கிறதுனால உங்கள் ஜெயிலர் வந்துட்டு, தம்பி நீ உன்னோட ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், நீ கெட்ட விஷயத்துக்கு போயிடாத, நீ வந்து நல்ல விஷயமா பண்ணு, உனக்கு சப்போர்ட்லாம் கிடைக்கும் அப்படின்னாரு. அப்போது வந்துட்டு எனக்கு வெளியில் வந்தோடனே சீனிவாசன் சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர், அவர் என்னை பார்க்கும்போது அவர் மனசில் என்ன தோணுச்சுன்னு தெரில, எனக்கு வாய்ப்பு அவர் கொடுத்தாரு. செம்மொழி மாநாட்டுக்கு நீ வந்து சேவை பண்ணுங்க. அவர் சொன்ன ஐடியா நல்லா இருந்துச்சு. அப்போ நான் வந்து அந்த வாலில் வந்து அவரோட செம்மொழி மாநாடோட லோகோ, சிம்பிள் இதெல்லாம் வந்து நான் அங்கே வாலில் பண்ண ஆரம்பித்தேன். வடவள்ளியில் கன்ஸ்ட்ரக்ஷன் தக்ஷா ப்ராப்பர்ட்டி மோகன் சார் எம்டி அவர் தான் வந்து எனக்கு கூப்பிட்டு 225 ரூபா சம்பளத்துக்கு எனக்கு வந்து வேலை கொடுத்தாரு ஃபஸ்ட்டு. அப்புறம் அதில் இருந்துட்டு நான் என்னை டெவலப் பண்ணுறதுக்கு art வரைகிறது, சிலையை செய்கிறது, இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் எனக்கு அதிகமாகிடுச்சு. அப்போ அவர் என் மேலே நம்பிக்கை வச்சு நிறையா ஒர்க்கை கொடுக்க ஆரம்பித்தார். ஒர்க்லோடு நிறையா கொடுக்க கொடுக்க நான் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண ஆரம்பித்தேன். நல்ல சிலைகள்லாம் வந்துட்டு வித்தியாசமாக செய்யணும், கான்செப்டாக செய்யணும், மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்ச்சி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விழிப்புணர்ச்சி கொடுக்குற மாதிரி சிலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் வந்து எனக்கு இந்த வாய்ப்பு அவர் தான் கொடுத்துருக்காருங்க. தக்ஷா மோகன் சார் தான் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த வாய்ப்புனால நான் இது வந்து இந்த சிலையை வந்து அவரோட உதவியால் கிட்டத்தட்ட 1.5 டன் இருக்கும் சிலையோட வெயிட்டு. இந்த books அடுக்கி இருக்கிறதுக்கு வந்து காங்கிரீட் பண்ணிவிட்டு காங்கிரீட்டில் இருந்து நம்ம ஸ்லாப் ராடெல்லாம் எடுத்து அதில் ஒரு பாக்ஸ் பாக்ஸாக கொண்டு வந்து அதில் கீழே இருந்து நம்ம வந்து சிலைக்கு ராடு விட்டோம். அந்த ராடு நல்லா ஸ்ட்ரென்த்தாக வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பெண்டு பண்ணி அதில் வந்து நம்ம பிரிக்ஸு உடச்சி அதில் கல் மூலியமாக ஒட்டி அதுக்கப்புறம் வந்து கலவையில் பண்ண ஆரம்பித்தோம். கலவையில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சிமெண்ட்டு கூட ஒரு பவுடர் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கெமிக்கல்லாம் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அது வந்து ஃபுல்லாக சதை மாதிரி நரம்புகள் இதெல்லாம் முகம், பாவனை, கண், மூக்கு, லிப்பு இதெல்லாம் வந்து அதில் தான் பண்ண முடியும். அது ஃபைனல் டச்சு. அதை பண்ணி முடிச்சுட்டு க்யூரிங் ஒரு 5 டேஸ் விட்டோம். 5 டேஸுக்கு அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணி பெயிண்டிங் பண்ணி மெட்டல் கோட் பெயிண்டிங் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து சிமெண்ட் சிலையை வந்து ஒரு மெட்டல் சிலையாக மாற்றிருக்கேன். இந்த sclpture வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஒரு கல்வியை தரணும். இதை பார்க்கும்போது கல்வி கற்றா நம்ம உயர் நிலைக்கு போகலாம் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வரணும், மக்களுக்கும் வரணும், பார்க்குற குழந்தைங்களுக்கும் அடுத்த ஜென்ரேஷனுக்கும் வரணும் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த சிலை செஞ்சுருக்குறேங்க. இதே மாதிரி இன்னொரு சிலையை அந்த பக்கம் கை பண்ணியிருக்கிறோம். அந்த கையில் வந்து பார்த்தா பூமி உருண்டை உள்ளே இருக்கும், அதிலிருந்து ஒரு மரம் கொடி. இது என்ன கான்செப்டுன்னா இந்த உலகம் வந்து நம்மளோட கைக்குள்ளார வந்து உள்ளே அடங்கி நம்ம வந்து இதை வந்து பாதுகாக்கணும், மரம் வளர்க்கணும், மரத்தோட விஷயங்களை வந்து வெளியில் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மண் காக்கும், நீர் வளத்தை காப்போம், இது எல்லாமே அந்த பூமியை ஒரு கான்செப்டை வச்சு உள்ளே வச்சு அந்த பாதுகாப்புங்கிறத இந்த விரல் கையை வச்சு அது மூலிமா இந்த மரம் வளர்க்கணும், இதை வச்சு கான்செப்டாக வச்சு பண்ணியிருக்கிறோம் அந்த சிலையை. கோவை மாவட்டத்தில் நான் உள்ள ஜெயிலில் இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் வெளியில் வந்துட்டு இந்த நல்ல விஷயம் நல்ல கான்செப்ட் எடுத்து நம்ம பண்ணும்போது இவ்வளோ ஒரு வாய்ப்பு கிடச்சி இதை வந்து நம்ம வந்து பயனடைஞ்சிருக்குங்கிறதே பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னோடய ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷனும் என்னைய வந்து பார்த்தா பெருமையாக நினைக்கிற மாதிரி இருக்குது. என்னோடய ஃபேமிலியை நான் வந்து உயர்த்தி கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு வழிகாட்டி மாதிரி இருக்குது. இந்த இடம் எனக்கு வாய்ப்பு அந்த மாதிரி கிடச்சிருக்கு எனக்கு. அதை நான் கரெக்டாக யூஸ் பண்ணி இனிமேலும் மென்மேலும் வந்து நிறையா விஷயங்களை செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். எனக்கு மாற்றத்துனா நான் உள்ளே போன அந்த சிறையோடைய வாழ்க்கை தான் எனக்கு மாற்றத்தை உருவாக்குச்சுங்க. அந்த இடத்த போகலைன்னா நானும் மற்றவங்க மாதிரி தான் இருந்திருப்பேன். என்னை பற்றி நானே கவலைப்பட்டிருக்க மாட்டேன். அந்த இடத்துல போகும்போது என்னோடய கவலைகள் எனக்கு மனசுக்குள்ளே வருது, நான் பெற்ற குழந்தைகளோட ஃப்யூச்சரு மனசுக்குள்ளே வருது, என்னோடய ஒய்ஃபு அவங்க என்னை நம்பி வந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம வந்து சீரழிக்காமல் அவங்களையும் சேர்த்தி நம்ம அவங்களையும் கொண்டு போகணும். இனி வந்து நல்ல ஒரு ஃப்யூச்சருக்கு வந்து நம்ம வந்து ஒரு நம்ம யாருன்னு காட்டணும் அப்படின்றது வந்து அங்கே உருவாகுதுங்க எனக்கு.